வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துக்கிட்ட லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE. நல்லா ரெட் சாயிலுங்க, செம்மண் பூமிங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு மூணு சென்ட்டுங்க. இருபத்தி அஞ்சு அடி ரோட்டு மேலே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுக்குள்ளே இரண்டு வீடுகள் ஆகிருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் நாலு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டருங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி இருபதாயிரம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.